இங்கே பாருங்க, கரெக்டாக இப்போ தாங்க ஃப்ரெண்ட்ஸ் எலுமிச்சங்காய் சாப்பாடு செஞ்சு தட்டத்தை போட்டு மூடி வச்சுட்டு வெளியில் வந்தேன், எந்திரிச்சாச்சு.
ம். ம். கரெக்டாக சாப்பிட்ற நேரத்துக்கு இருப்பான். சவுண்டை பாருங்க.
பார்த்தீங்களா எப்படி சவுண்டை பார்த்தீங்களா?
ஏங்கிற மாதிரி சவுண்டு.
அதான் காய்கறி தான். சரி அப்படியே தொட்டலையே இருக்கட்டுங்க, அதுக்குள்ளே சாப்பிட்றலாம் சீக்கிரம்.
ம்.
இல்லைங்க எந்திரிச்சிட்டான்னா அப்புறம் கம்முன்னு இருக்க மாட்டான்ட்டு.
கம்முனே இருக்க மாட்டான். சாப்பிடும்போது வாய் பார்க்கும்போது நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும்.
இப்போ மட்டும் மெயினாக வாயை பார்ப்பான், அதுக்காண்டிதான் வந்து நம்ம இங்கேயே தொட்டலையே படுக்க வைக்கிறது.
ஆமா. ம். நம்ம அவன்
சரி நீ சாப்பிடு, நான் ஆட்டி விட்றேன். இது கீரை என்ன எப்படி இருக்குது?
என்னங்க? கீரை எல்லாம் கலந்த கீரையில.
ம்.
ம்.
எந்த கீரை மாதிரி இருக்குது டேஸ்ட்டு?
எனக்கு சுக்குட்டி கீரை சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது.
சுக்குட்டி கீரை தானே அதிகமாக போட்டிருக்கிற.
ம். ஆ, அந்த கீரை டேஸ்ட் சூப்பராக இருக்குது. நான் தூட்டாங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இதான் சாப்பாடு இதான் நடந்துட்டுருக்குது.
ம். ஆமாங்க.
கொஞ்சம் லென்த்து வீடியோ போட சொல்கிறீங்க, ஒரு நிமிஷம் வீடியோக்கே இவன் விட மாட்டேங்கிறான்.
ம். <laughs> ஆமா.
ஓகே, நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
Bye friends.
மத்தியான சாப்பாடே 4 மணி ஆகிப்போச்சு.
ஆமா.
ஆ சரிம்மா, வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.